Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். சதுரங்க வேட்டை அப்படிங்கிற படம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்திருந்தாலும் டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே அது நிஜமா நடந்திருக்கு. அப்படி அதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர்கிட்ட அந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் எப்படி இருந்தது, அந்த scam அப்படிங்கிற விஷயம் அந்த பீரியட் ஆஃப் டைம்லேயே வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்கள பாதிச்சது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் பேச போறோம்.
நீங்க எதுல ஏமாந்தீங்க?
Cyber crime sir.
ம்
Two thousand ஃபைவ்ல ஒரு மெயில் ஒன்று வருது.
ம்
மெயில் ஒன்று வந்தோடனே அந்த நம்பருக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டபோது ஜோர்டன் அப்படின்னு சொல்லி யூகேலேருந்து ஒருத்தர் எடுத்து பேசினார்.
ம்
Congratulations, you got around nine crores. So British கவுன்சில்லேருந்து உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாமே த்ரூ ஆகிடும்.
ம்
நான் எனக்கு பயந்துட்டேன் சார் ரியலாகவே.
ஆ
because educated masses எப்படி இந்த மாதிரி நேம் சொல்லி கூப்பிடும்போது ஒரு இன்டிமசி வருது.
ம்
நீங்கள் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும் அப்படின்னு.
ம் ம்
த்ரீ லேக்ஸ் எங்ககிட்ட பணமே கிடையாதுங்க, நான் வேலை செய்கிறேங்க, த்ரீ லேக்ஸ் எல்லாம் எங்கிட்ட கிடையாதுங்கன்னு உடனே கட் பண்ணிட்டான்.
ம் ம் ம்.
உங்களுக்கு நடந்த அந்த ஸ்கேமை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறோம்.
டூ தௌசண்ட் சிக்ஸில் அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது பார்த்திங்கன்னா அப்போ வந்து மெயிலில் தான் வந்து எல்லாத்தையும் ஏமாத்துறது. அதாவது நைன்ட்டி பர்சன்ட் ஏமாறுறவங்க இருந்தாங்கன்னா டென் பர்சன்ட் தான் ஏமாத்துறவங்க. அப்படி ஒரு scam தான் நடந்தது. It was a real experience. In fact எல்லாருமே படித்த ஆளுங்க தான் நாங்கள் எல்லாருமே. அப்போ என்னன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் வரும்போது கோபால்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர், பாருப்பா ஹரி நம்மளுக்கு ஒரு மெயில் ஒன்று வந்திருக்குது அப்படின்னாரு. அப்போ அந்த மெயிலில் வந்து nine point six two crores என்னமோ நம்மளுக்கு வந்து சேங்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு எல்லாம் வந்தோடனே எங்கள் கூட சென்னையில் இருக்காங்க ஒரு நாலஞ்சு பேர். அப்போ அவங்களுக்கெல்லாம் இன்டிமேஷன் உடனே கொடுத்துட்டு nine point six two crores நம்மளுக்கு வருதுடா அப்படின்னு எல்லோரும் அங்கேயே இரு நாங்கள் வந்துடுறோன்ட்டு அத்தனை பேரும் நேராக வந்துட்டாங்க. ஹெரிட்டேஜில் தான் தங்கினாங்க ரூம் போட்டு. அங்கே ரூம் போட்டு தான் அதெல்லாம் பற்றி நைட் டெய்லி நைட் அதை பற்றி பேச்சு வரும். அப்போ அது என்னென்னா யூகேலேருந்து இந்த scam நடக்குது. அந்த ஸ்கேமுக்கு வந்து சம்படி ஹெட்டிங் அங்கே ஒருத்தர் இருக்கார். அப்போ அங்கேருந்து அவர் கூப்பிடுவார், நைட்டு பத்து மணிக்கு தான் கூப்பிடுவார். அப்போ அந்த நைட்டு பத்து மணிக்கு கூப்பிடும்போது I was the main centre, நான் தான் எல்லாம் அவங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே. அப்போது ஃபஸ்ட்டு டைம் அவங்க கூட பேசும்போது சார் இந்த மாதிரி nine point six two crores, oh mail வந்துருச்சு உங்களுக்கு, right okay, nine point six two crores உங்களுக்கு சேங்ஷன் ஆகிருக்கு. ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவர் சொன்ன விஷயம் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் அதில் கழட்டி விட்ருங்க, ஏன்னா இந்த பணமெல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அடிதடி பணத்தினால பிரச்சனை வந்துடும், இது உங்களுக்குன்னு வந்துட்டு இருக்கிற பணம், அதனால் நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்கன்னு இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணி விடுறது. அதில் ஓ பரவாயில்ல நல்ல ஒரு விஷயம் தான் சொல்கிறாரு, யாருமே சொல்லாத அட்வைஸ் தான் சொல்கிறாருன்ட்டு. அப்புறம் இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா ஒரு சிம்பிளுங்க, ஒரு ஒன் லேக் மட்டும் நீங்கள் செலவு பண்ணால் போதும், வெஸ்டர்ன் யூனியன் மணி ட்ரான்ஸ்ஃபரில் நீங்கள் பணத்தை அனுப்பிச்சி விட்ருங்க, அனுப்பிச்சுட்டிங்கன்னா நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் வெல் டு டூ, நம்ம கூட இருந்தவங்க எல்லாமே கொஞ்சம் வெல் டு டூ. அதில் scam பற்றி நல்லா தெரிஞ்ச ஆளே ஒருத்தன் வந்து சொல்லுவான், டே இது இப்படி இப்படி இப்படின்னு, we all know this, இதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லைடா, ட்ரை பண்ணி பார்ப்போம், வந்தால் வந்தது தானே அப்படின்ற மாதிரி. சரி ஒன் லேக்னு ஒன் லேக் அனுப்பிச்சி விட்டோம் வெஸ்டர்ன் யூனியன் மணி ட்ரான்ஸ்ஃபரில். இவங்கெல்லாம் சேர்ந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அனுப்பிச்சி விட்டோன்னே அதுக்கப்புறம் அவங்க தே ரிசீவ்டு it. Receive பண்ணோடனே வந்துருச்சு ரைட்டு, உங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து டிடி வந்துடும் அப்படின்னு. அப்போ இவன் என்கிட்ட கேட்டான், டிடி எப்படி அனுப்புவான் அவன், என்ன இதாக இருக்குது அப்படி இப்படின்னு. நீ பேசாமல் இரு, எப்போ பாரு நெகட்டிவாக நீ சொல்லிக்கிட்டே இருக்கிற, இந்த இவனை கழட்டி விட்றலாம்டா அப்படின்னு. அப்போது இல்லை இல்லை இருக்கட்டும், அவன் அந்த மாதிரி பேசினா தான் நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும்ன்ட்டு. இது டெய்லி டிஸ்கஷன் வந்து ஹெரிட்டேஜ் ஹோட்டலில் தான் நடக்கும். டிபேட்டிங் பார்த்தா பாராளுமன்றத்தில் கூட அந்த மாதிரி டிபேட் பண்ண மாட்டாங்க, அப்படி டிபேட் பண்ணிக்குவாங்க ஒரு ஒருத்தவங்களும். இது வந்ததுன்னா என்ன பண்ணுறது? அப்போது ஒருத்தன் வந்து பெரிய ஸ்கெட்ச் பேப்பர்லாம் எடுத்து வச்சுட்டு நைன் பாயிண்ட் சிக்ஸ் டூ வந்ததுன்னா யார் யாருக்கு என்னென்ன அமௌண்ட்டு போகணும் அப்படின்னு. ஹரிக்கு வேண்டாம், ஜாஸ்தி வேண்டாம், ஏன் தெரியுமா, அவன் முப்பத்தேழாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்தா போதும் அவனுக்கு. ஏன்னா அவன் ஒன்லி மீடியேட்டர் தான், அவன் ஒன்றும் இதில் பெரும் பங்கு ஒன்றும் போடுறதில்லை, அதனால அவன் மீடியேட்டர் அப்படின்னு. என்னமோ ஒன்று வந்த வரைக்கும் லாபம்டான்னு சொல்லிட்டு, அதாவது அவன் சொல்கிறானா இல்லையா அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு இவங்க அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படியே கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆஸ் it is போகும்போது டெய்லி அப்புறம் நெக்ஸ்ட் டே அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஒன் லேக் மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு, நீங்கள் வெஸ்டர்ன் யூனியன் மணி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக வந்த பணத்துக்கு உங்களுக்கு ரெசிப்டெல்லாம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, கார்கோ சர்வீஸில் கொரியர் கார்கோ சர்வீஸ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு. அப்புறம் நாங்கள் அந்த நம்பருக்கு கொடுத்தோன்னா அந்த நம்பருக்கு கூப்பிட்டு பேசணும். அவன் சொல்கிறான், ஆமாங்க பார்சல் ரெடியாக இருக்குது, உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிடுவோம் அப்படின்ட்டு. அவன் பக்கத்தில் இருக்கவன் சொல்கிறான், பாத்தியா நான் என்ன சொன்னேன், அவன் டிடின்னா பார்சலுங்கிறான், டிடி எப்படிடா பார்சலை போட்டு அனுப்புவான் அப்படின்னு இவன் கேட்குறான். Something fishy is happening, wait let us wait for the best அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே ஃபோன் பண்ணி கேட்டால் இவன் எப்படி கரெக்டாக நம்மளோட நேமை சொல்கிறான், நம்பரை சொல்கிறான், ஐடி சொல்கிறான், எல்லாமே சொல்கிறான்ட்டு. அப்புறம் திருப்பியும் ஃபோன் பண்ணி எல்லாம் பேசும்போது உங்களுக்கெல்லாம் மணி சேங்ஷன் ஆயிடுச்சுங்க, ஆனால் வந்து நாங்கள் டிடியாக அனுப்ப முடியாது, டாலர்ஸாக தான் அனுப்புகிறோம் அப்படின்னா. என்ன கருமமோ எதையோ ஒன்று அனுப்பிச்சுடு அப்படின்னு சொல்லி இப்படியே டிஸ்கஷன் டெய்லி ஏதாவது ஒரு அப்டக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவன் வந்து திருப்பியும் பணம் அனுப்பிச்சுடுங்க அப்படிமா, நாங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ற மாதிரி இல்லை. அப்புறம் அங்கே யூஎஸில் ஒருத்தர் தான் இவங்க ஃப்ரெண்டு. அப்போ அவன் வந்து டேய் இது வந்து இதோட நிப்பாட்டிக்கலாம், இது வந்து போச்சுன்னா இன்னும் நமக்கு நிறைய போயிருண்டா அப்படின்ட்டு, போகிற வரைக்கும் பார்க்கலாம் என்ன இது பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒன்னே முக்கால் லட்சம் தானே போயிருக்கு இது வரைக்கும், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவன் வந்து எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் அப்படியே ஸ்மூத்தாகி வரும்போது கடைசியில் வந்து அவனே வெறுத்துட்டான். யூ யூகேல இருக்கிறவன். அவன் என்ன சொன்னான், ஓகே பாம்பேலேருந்து ரெண்டு நைஜீரியன்ஸ் வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் அவங்களோட கோஆர்டினேட் பண்ணிக்கங்க, கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கு அவங்க தான் கொண்டு வராங்க அதை, அதனால் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். திருப்பி நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த பணம் உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறேன். சரி நெக்ஸ்ட் சென்னையில் இந்த அடுத்த எபிசோட் சேஞ்ச் டு சென்னை. சென்னையில் வந்து என்னென்னா அந்த ரெண்டு நைஜீரியன்ஸ் இது அந்த ஹோட்டலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் நைஜீரியன்ஸு, இந்த பக்கம் ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்க. சினிமாவில் வர்ற மாதிரியே இருக்கும். லுக் அட் that, அந்த ரெண்டு நைஜீரியன் அங்கே இருக்கிறாங்க, பொட்டியோட வச்சுருக்காங்க. சரி ரைட்டு எல்லாம் முடிஞ்சது. கடைசியில் அவனுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பொட்டி கொடுப்போம். இருந்த காசு பூரா கொடுத்தாச்சு, அப்புறம் எங்கே போய் நம்ம கொடுக்குறதுன்ட்டு இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க அவனுக்கு. அப்புறம் கடைசியில் பாக்ஸை கொடுத்துட்டு இது இங்கே திறக்கக்கூடாது, ஹோட்டலில் போய் தான் திறக்கணும் அப்படின்னு. வீட்டில் போய் திறந்தா என்ன பிரச்சனை ஆயிருமேன்ட்டு ஹோட்டல் ரூம் போட்டு திறந்தாங்க இதை. அதெல்லாம் ஒரு எபிசோடு. ஹோட்டலில் போய் ஒரு ரூம் போட்டு, அதுதான் கோபிநாத் கூட சொல்லுவார், ஓ பொட்டியை பார்க்க டிஸ்கஷனுக்கு ஒரு ரூமு, திறக்கிறதுக்கு ஒரு ரூமா அப்படின்னு அப்படின்னு அந்த மாதிரி அங்கே போய் திறக்கிறதுக்கு ஒரு ரூம். அப்போ திறக்கிறதுக்கு போது என்னாச்சுன்னா, ஒரு அதில் ஒருத்தன் வந்துட்டு ஹோட்டல் கூட வேண்டாம் நம்மளுக்கு, நல்லா இருக்காது, ஏன்னா ஹோட்டல்ன்றது ஒரு பொதுவான ஒரு இடம், மரியாதையான ஒரு இடத்துல தான் போய் இதை திறக்கணும், பவித்திரமான பணம் இது அப்படின்னு எல்லாம் டயலாக் விட்டான். இவனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்ட்டு ஒரு மொட்டை மாடியில், அது மொட்டை மாடியில் போயிட்டு ஒரு ஒரு மொட்டை மாடி கீழே அங்கே போய் பொட்டியை திறக்கிறது. அந்த பொட்டியை திறந்து எல்லாம் அப்போ எல்லாரும் லுங்கியை கட்டிக்கிட்டு இருந்தாங்க இந்த பசங்க எல்லாம். நான் இல்லை, நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன் அப்போ. இந்த அந்த அப்போ சொல்லும்போது இவங்க எல்லாம் லுங்கி கட்டிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒருத்தன் சொல்கிறான், உலகம் வந்து உருண்டைன்றது இப்போ தான் தெரியுது, நம்ம லுங்கி கட்டிட்டு இங்கே டிஸ்கஷன் ஆரம்பித்தோம், கோயம்புத்தூர் போனோம், அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் இங்கேயே வந்து லுங்கியோட உட்காந்துருக்கோம் பொட்டி திறக்கிறதுக்கு. பொட்டி வந்துருச்சு திறப்போம் அப்படின்ட்டு உள்ளே திறந்தா இன்னொரு பொட்டி, உள்ளே திறந்தா இன்னொரு பொட்டி, குட்டி குட்டியாக பொட்டி பொட்டியாக இருக்குது சினிமாவில் வர மாதிரி. அப்புறம் என்னன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, பேப்பர்ஸ் பண்டில் பண்ணி பிளாக் பேப்பர்ஸ் பண்டில் பண்ணி வச்சுருக்கிறானுங்க. இது என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ட்டு அவங்ககிட்ட பேசு, யூகேல இருக்கிறவங்ககிட்ட பேசு அப்படின்ட்டா. அப்புறம் யூகேல இருக்கிறவங்ககிட்ட அன்றைக்கி நைட் பேசணும், இந்த மாதிரி you sent us the black papers, see are you fools, how can we send dollars, எப்படி நாங்கள் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டை ஏமாற்றி நம்ம வந்து பண்ண முடியும், அதனால தான் அதை அனுப்பிச்சிருக்கிறோம். நீங்கள் ஒரு லிக்விட் இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா அந்த லிக்விடு, அந்த லிக்விடை வாங்கி அதை டிப் பண்ணுங்கள், டிப் பண்ணிங்கன்னா டாலராக மாறும் அப்படின்னா. இது யாரா இதெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படி விட்டது தான் அந்த இது. பட் நெக்ஸ்ட் டே வந்து எல்லாருமே அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து என்னென்னா ஆல் ஆர் எஜுகேட்டட், டெஃபினட்டாக யார்கிட்டையும் வெளியே தெரியக்கூடாது நம்ம ஏமாந்தது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா அப்படி சொல்லலாம், ஆனால் நிறைய ப்ரொஃபஸர்ஸ் அவங்கவுங்கெல்லாம் எல்லாம் எல்லாம் ஏமாறுறாங்க ஸ்கேமில் அப்படின்னு. கரெக்டு. அதாவது க்ரீடினஸ், இந்த க்ரீடினஸ் தான் வந்து இந்த படித்தவங்க மத்தியில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ஈஸியாக டேப் பண்ணிடலாம். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஆள்கிட்ட போய் நான் ஒரு பத்து ரூபா உனக்கு தர்றேன் நீ வச்சுக்கோ அப்படின்னா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான் அவன். எதுக்காக இந்த பத்து ரூபா எனக்கு, நான் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன், உனக்கு ஏன் அது வரல, இந்த மாதிரி கேள்வி கேட்பான். நம்மளுக்கு அப்படி இல்லை, கொடுத்தோம்னா உடனே வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ அதனால தான் நிறைய scam. In fact two thousand சிக்ஸில் நடந்த scam டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நான் எக்ஸ்போஸ் பண்ணேன். பட் என்ன பிட்டியபிள் திங் அப்படின்னு பார்த்தா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் scam விரிவடைஞ்சிருக்கு, இப்போ இன்னும் பயங்கரமாக விரிவடைஞ்சிருக்கு. So that episode was very interesting. It it happen. அது வந்து ஒரு பெரிய ஒரு ரெஃப்ரெஷ்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் that was an eye opener for lot of people. எங்கிட்டயே வந்து நிறைய பேர் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த ஷோவை பார்த்துட்டு வந்து எங்கிட்ட, நீங்கள்லாம் படித்தவங்க தானே, எதுக்கு போய் பணத்தெல்லாம் இப்படி ஏமாறுறீங்க அப்படி இப்படின்னு. அது ஷோவில் சொல்லி முடிச்சாச்சு, நீங்கள் ஏங்க திட்டுறீங்க அப்படின்னு. இல்லை சொல்கிறேன், இப்படியெல்லாம் ஏமாறுவாங்களா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அப்படின்னு. Even yesterday also one one old person he lost around four point three five crores என்னமோ is hard earned மணி. வருஷம் பூரா கம்ம பணத்தை கொண்டு போய் மியூச்சுவல் ஃபண்டு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த இதுலலாம் போய் இப்போது வேரியஸ் நுக்ஸ் அண்ட் இது இருக்குது. Mobile phone is one tool where you can snatch anything. அந்த மாதிரி ஆயாச்சு. எல்லாம் லிங்க் வந்ததுனால் இது பண்ணுறது, கான்ஷியஸ்னஸ்ஸே இல்லை. அந்த ஒரு இதுதான் இப்போது இருக்குது இந்த scam இதில். இது முடிஞ்சு ஒரு எக்ஸாக்டாக இது முடிஞ்சு ஒரு இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டருக்கு நான் போகிறேன். அந்த இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டரில் ஒரு பையன் வந்து உட்காந்துட்டு, முதல்லலாம் தெரியும் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் இன்டர்நெட் ப்ரௌசிங்கில். ஒரு பையன் வந்து ஆ அப்படிங்கிறான். அப்போ நான் சொன்னேன், excuse me please don't make noise, என்ன பிரச்சனை அப்படின்னு. சார் எனக்கு டென் குரோஸ் விழுந்துருக்கு சார் அப்படின்னா. ஓ நம்ம எபிசோட் தொடர்ந்தாங்க, டேய் வேண்டாம்டா இதெல்லாம் பண்ணாத, it's none of your business, இது நான் தான் காசு போட போகிறேன், நீங்களா போடுறீங்க அப்படின்ட்டான். ஓ சரி ரைட் ஓகே அப்படின்னு சொன்னேன். இது that was that was the ஏரியான்னு சொல்லுவேன் சொல்லுவேன்.
அந்த மணி வந்தா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ட்ரீம் பண்ணி வச்சிருந்திருப்பீங்கல்ல?
நிச்சயமா அதுக்கெல்லாம் செம்ம ட்ரீம் எல்லாம் இருந்தது. அது வந்து என்னன்னா அவனுங்கெல்லாம் பண்ணும்போது, டேய் இங்கே ஒரு வில்லா வாங்கிடலாம்டா, இல்லை அந்த வில்லா அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும், இப்போயே வாங்கி போட்டால் தான் உண்டு, அதுக்கப்புறம் பின்னாடி வாங்கி போட்டோம்னா கஷ்டமாயிரும் அப்படின்ட்டு. ஒருத்தன் வந்து ஆர்னமெண்ட்ஸ் வாங்கலான்ட்டு இருக்கேன், எதுக்குடா வீணாக கொண்டு ஆர்னமெண்ட்ஸ் அது இதுன்னு ஒய்ஃபுக்கெல்லாம் போய் வாங்கிட்டு, டேய் நம்ம கஷ்டப்பட்டு வாங்குறதுடா இந்த பணம், இதை போய் நீ என்ன ஒய்ஃபுக்கெல்லாம் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டே நம்ம என்ஜாய் பண்ணலாம்டா அப்படின்னு. அப்போ இன்னொருத்தன் வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன், இதை நம்பியாடா கல்யாணம் பண்ண போகிற, சரி என்னத்தையோ பண்ணு இப்படியெல்லாம். இப்போ ஹரி நீ என்ன பண்ண ஒரு முப்பதாயிரம் வச்சு அப்படின்னு ஷர்ட்டு பேண்ட் வாங்கலான்ட்டு இருக்கேன். இவனுக்கு ஒரு ஷர்ட் பேண்ட் வாங்கி கொடுறா, என்னடா எப்போ பாரு ஷர்ட்டு பேண்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான், இவனை ஏன்டா எனக்கு சேர்த்து விட்ட அப்படின்னு நானுங்க. அந்த மாதிரிலாம் அந்த ட்ரீமில் இருந்தது.
இப்போ பேக் டு உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா வெல் எஜுகேட்டட் எல்லாமே சொன்னீங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். What are you doing?
Two thousand சிக்ஸில் I was in education department. நான் வந்து எனக்கு I got a rich experience almost forty இயர்ஸுங்க. மார்க்கெட்டிங்கில் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. டூ தௌசண்ட் சிக்ஸில் I came into the education scene. Education is an evergreen, ever never ever dry இதுன்ற மாதிரி அதில் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தேன். It was a new venture for me, it was a challenge for me to go and address the students. அது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம் இருந்தாலும் நான் பண்ண ஆரம்பித்தேன். அது கொஞ்சம் கிளிக் ஆச்சு. அப்போ எஜுகேஷன் ஃபீல்டில் வந்து I been a trainer, almost communication trainer, soft skills trainer, freelance training எல்லாமே நான் பண்ணுவேன். ரெக்ரூட்மெண்ட்டு அந்த லெவலில் கிட்டத்தட்ட என்னோட இதில் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் நான்.
எப்போவோ டெலிகாஸ்ட் ஆயிருந்தாலும் இன்னுமே இந்த வீடியோ வந்து வைரலா வந்து போயிட்டு இருக்கு, நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படியெல்லாம் உங்களை வந்துட்டு கேக்குறாங்க இல்ல திட்டுறாங்க, கமெண்ட் செக்ஷன்ல என்னெல்லாம் சொல்றாங்க, நீங்க பாப்பீங்களா?
அதாவது இந்த ஷோ வர்றதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கேப் ஆயிடுச்சு. கேப் ஆனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ப்ரமோ வந்திருக்கு, இந்த ஷோவோட ப்ரமோ போட்டிருக்கு, எனக்கு தெரியாது. ஒரு சாட்டர்டே அன்னைக்கு நான் வண்டியில் போயிட்டுருக்கிறேன். வண்டியில் கரெக்டாக டிராஃபிக்கில் நிற்கும்போது ஒரு ஆள் வந்து என்னை பார்த்து கண்டபடி சிரிக்கிறாரு. ஓ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. இல்லை இப்போ தான் உங்களை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு. என்ன நான் என்ன டபுள் ஆக்டாக கொடுக்குறேன் பார்த்து வர்றதுக்கு அப்படின்னு. இல்லை டிவியில் வந்து விஜய் டிவியில் போட்டுட்டு இருக்காங்க ப்ரமோ அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்ட்டு அப்புறம் நானும் போய் பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பிச்சேன்னா விஜய் டிவிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நைன்ட்டி டைம்ஸ் என்னமோ போட்டிருக்காங்க போட்டிருக்கு அதை ப்ரமோவை. அவ்வளோ அதாவது that was one episode where Mister Gopinath விழுந்து விழுந்து சிரிச்சதுக்கு. அது அந்த மாதிரி ஒரு எபிசோட் நான் அதுக்கப்புறம் பார்க்கல. அதுக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஸ்பான்டேனியஸாக வந்ததும் என்னவோ தெரில. டென் ஓ கிளாக் ஆரம்பித்த ஷூட்டிங் ஒன்னே முக்காலுக்கு தான் என் கையில் மைக் வந்தது. ஒன்னே கால் ஒன்னே முக்கால் மைக் வந்தோன்னா அதை அப்படியே கொண்டு போய் கொஞ்சம் நல்லா பண்ணி நல்லா வந்தது அது.
எல்லா இடத்துலையுமே எனக்கு திட்டு தான் வந்தது. எல்லா இடத்துலையுமே திட்டு, உங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு எங்கேயாவது போனோம்னா இப்போ தான் நான் உங்களை பார்த்துட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. எப்போ பாரு அந்த இது ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால் அது சில சமயத்தில் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சில சமயத்தில் எனக்கு பிரச்சனை ப்ளஷராகவும் இருக்கும். அந்த மாதிரி.
திட்டினாங்களா மோஸ்டா, இல்ல வந்து பாவப்பட்டாங்களா, என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு பாவப்பட்டாங்களா?
ஆமாம், நிச்சயமாக. அதில் ஒரு மா இங்கே இந்த வானப்பிரஸ்தா தியானப்பிரஸ்தா ஓல்டேஜ் ஹோமில் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க அது ரியலாகவே நினச்சிக்கிட்டாங்க. ஏன் ஹரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, இந்த பணத்தை கொண்டு போய் இப்படியா போடுவா, எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே அப்படின்னு. நான் சொன்னேன், எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, உங்களை வந்து நான் எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி நான் வந்து கேட்கறது அப்படின்னு சொல்லுவேன். உனக்கு இருந்தாலும் கொசும்பு தான், நீ விட்டது தப்பே இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது.
அதுக்கப்புறம் நீங்க அவங்கள வந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, because இது வந்து நைஜீரியன்ஸ், இந்த நைஜீரியன் scam இது.
யா.
இந்த நைஜீரியன் ஸ்கேமில் மாட்டாதவங்களே கிடையாது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பயங்கரமான நெட்வொர்க்கு. இந்த நெட்வொர்க்கில் யார் யாரை ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போது நைஜீரியன்ஸை தாண்டி நம்ம இந்தியன்ஸ்லேயே நிறைய பேர் வந்துட்டானுங்க இதில். இன்றைக்கி வந்து scam வந்து எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, இந்த சிப்பை வச்சு என்ன வேணா பண்ணலாம், சிம் கார்டை வச்சு எது வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது வந்து எக்ஸ்ட்ராவாக தான் போயிட்டுருக்கு. அதாவது ஆசையை தூண்டி விடுறது. இந்த ஆசையை தூண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து அவங்க விழுந்துருவாங்க, ட்ராப் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. நிறைய ஒரு ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் இதை ட்ரை பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு நமக்கு தோணும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த ரெம்மி அது இதெல்லாமே வந்து scam தான், இதெல்லாமே பூராமே.
சதுரங்க வேட்டை அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த scam பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அதுக்கு ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் முன்னாடியே அது ரியலா நடந்திருக்கு. அப்போ இதை பத்தின அவேர்னஸ் பெருசா வெளியே யாருக்கும் இருந்திருக்காது.
தெரில
ஆனா நீங்க இதை ஃபர்ஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி இதை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, that was the first time நாங்கள் அந்த பண்ணும்போது டூ தௌசண்ட் சிக்ஸில் இது சதுரங்க வேட்டை கூட அதுக்கப்புறம் தான் வந்தது. நான் சதுரங்க வேட்டை படம் பார்க்கும்போது என்னடா நம்ம சொன்ன மாதிரியே வருது, ஒருவேளை நம்மகிட்ட காப்பி அடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸில் that was first thing மெயிலில் வர்றதுன்றது. மெயிலில் ஈஸியாக ட்ராப் பண்ணுவாங்க. இப்போல்லாம் மெயிலே கிடையாது, எஸ்எம்எஸ். இப்போல்லாம் மே மேஜர் இதில் அந்த எஸ்எம்எஸ்ல போயிடுது. அப்போல்லாம் ஒன்லி மெயிலில் தான் ட்ராப் பண்ணுவாங்க. மெயிலில் பார்க்குறவங்க எல்லாருமே படிச்சவனுங்க, படிக்காத எவனும் பார்க்க மாட்டான். அப்போ ஈஸியாக வந்து அதில் ட்ராப் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. அது யாருக்கும் புரியறதில்ல. சில பேர்த்துக்கெல்லாம் நீங்கள் சில பீப்புளை வந்து ஏமாற்றவே முடியாது. அவங்கெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த ஏமாறுறதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டபுள் வாழ்க்கை, இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி அதில் போய் சிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் கஷ்டங்கள்லாம் அவங்க போராடி தான் ஜெயிக்கணும், திருடக்கூடாது. அதுதான் சி ஒரு லைஃப்பில் வந்து கேரக்டர்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கேரக்டரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது திருப்பூரில் தான் நடந்தது. அது வந்து ஒரு பையன் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவங்க குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. பிரச்சனை நடக்கும்போது அவங்க சித்தப்பாவை கத்தியில் குத்திட்டான். கத்தியில் குத்தி அவங்க சித்தப்பா இறந்துட்டார். அப்போ இவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க.
நல்லா படிக்கிற பையன். இவனை கொண்டு ஜெயிலில் போட்டாங்க. He started realising, என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போ ஜெயில் வார்டன் வந்து அட்கின்சன் அவரோட பேர். அப்போ அவர் வந்து திட்டுவார், ஏன்டா இத்தனையும் இருக்கிற நீ போய் க கொலை பண்ணியிருக்கிறியா, ஆச்சா போச்சான், அதெல்லாம் விட்டுருங்க, எனக்கு வந்து படிப்பு தான் முக்கியம், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போ படிக்கிறியா படிக்கிறியான்னு கேட்டு படிக்க வச்சார் அவனை. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க வச்சு டென்த்து டுவெல்த்து எல்லாம் படித்து, சரி வேற என்ன படிக்கணும் ஆசைப்படுற அப்படின்னு, எனக்கு வந்து லா படிக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் லாவும் படிக்க வச்சார். இந்த மெயின் டைம் படித்து முடிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு தண்டனை முடிஞ்சு வெளியே வந்துட்டான். அப்போ வெளியே வந்தோன்னா அட்கின்சன் என்ன சொன்னார், திருப்பூர்லேயே போய் நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ, ஒரு ப்ராக்டிஸை நீ எங்கே ஆரம்பிச்சுக்கோ அப்படின்ட்டு, உங்கள் ஆசீர்வாதத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணான். திருப்பூரில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டே ஒரு வயசான ஆள் வந்திருக்கிறார். வயசான ஆள் வந்துட்டு, டே நீ நம்ம மாரிசாமியோட பையன் தானே, நீ தானே ஆறாவது படிக்கும்போது உன் உன்னோட சித்தப்பாவை கொலை பண்ணிட்டு போனவன், நீ எல்லாம் வக்கீல், உங்ககிட்ட எவன்டா வருவான் அப்படின்னு திட்டிட்டு போயிட்டார். அப்போ அவன் அழுதுட்டான், என்னடா இப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நேராக போய் அட்கின்சன்கிட்ட போய் சொல்கிறா அப்படின்னு, இந்த மாதிரி sir first day that's character, நீ எதை வேணா இழக்கலாம், கேரக்டர் இழந்துட்டேன்னா இதான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சும் நீ நல்லவனாக ஆனதுக்கப்புறமும் உன்னை அதே கண்ணோட்டத்தாலும் பார்ப்பாங்க. அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா, this is also a lesson for you, நீ இங்கே ப்ராக்டிஸ் பண்ணாம வேறு இடத்துல போய் ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போய் ப்ராக்டிஸ் பண்ணி he started doing business. அது உறுத்திக்கிட்டே வேறு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து கேரக்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த கேரக்டர் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா போச்சுங்க. That is, அதுதான் நான் சொல்கிறது, எம்ஃபசைஸ் பண்ணுறது எல்லாத்துக்கிட்டையுமே.
உங்கள்கிட்ட யாராவது வந்துட்டு நல்ல வேலைங்க நானும் இந்த மாதிரி பணம் போட இருந்தேன், உங்களுக்கு இதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் போடல அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் தான் என்கிட்ட சொன்னார். ஒரே ஒருத்தர் வந்து ஒரு that was seven eight years இருக்கும், அதுக்கு முன்னாடி அவர் சொன்னார், இந்த இந்த மாதிரி நான் சிக்கல் சிக்க வேண்டியதாக இருந்தது, இந்த எபிசோடை நான் பார்த்தேன், பார்த்துட்டு என்ன இவங்களே இப்படி இருக்கிறாங்க, கடைசியில் நம்மளை ஏமாத்திட்டானுங்க என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருந்தனால நான் செய்யலை அப்படின்னாரு. பரவாயில்லைங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு.
இப்ப இருக்க இந்த மாடர்ன் வேர்ல்டுல மாடர்னைஸ்டான scam ஏதாவது நீங்க பார்த்திருக்கீங்களா?
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியலில் வந்து ஆரம்பித்த போது ஒன்று ரெண்டு சைட்டு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிளத்தோரா ஆஃப் சைட்ஸ் இருக்குது. யார் மேட்ரிமோனி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக ட்ராப் பண்ணிடுறாங்க. I am a widower, நீங்கள் வந்து எனக்கு வந்து வாழ்வு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேக் ஐடியை க்ரியேட் பண்ணி போடுறதும் சரி, மேட்ரிமோனியில் வந்து நீங்கள் அதை போய் பாருங்கள், இதை போய் பாருங்கள். மேட்ரிமோனிலேயே வந்து we are not able to identify the better better and the worst. டெஃபினட்டாக government has to take some serious steps. அது வந்து ஏமாந்தா பாவம் வாழ்க்கை தான் போகுதுங்க எல்லாருமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா சேர்த்து வச்சிருப்பார் பொண்ணோட கல்யாணத்துக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போச்சுன்னா என்ன ஆகும் சொல்லி பாருங்க. அதனால் இது நிறைய மீம்ஸாகவும் போட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா சீரியஸ் மேட்டர் கூட ஜோக்காக கொண்டு போயிடுறாங்க. அது கிடையாது. லைஃப் ஜேர்னி வேறு, இது வேறு. அதனால் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஸ்கேமை பத்தி உங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்க நீங்க சொன்ன உடனே?
ஒய்ஃப் வந்து அப்போது பெருசாக இதை பற்றி யாருமே டிஸ்கஸ் பண்ணல. பார்த்து நடந்துக்குங்க, இதில் வந்து நீங்கள் அனாவசியமாக ஏன் போய் இது பண்ணிட்டு, யார் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனே பத்து ரூபா தர மாட்டான், நீங்கள் போய் எவனோ ஒருத்தன் ஒம்பது கோடி தரான்னு சொல்லி, இல்லை இதெல்லாம் சொல்லியாச்சு பேசியாச்சு, இது அவங்க பண்ணுறாங்க, நான் சும்மா ஒரு மீடியேட்டர் மாதிரி நான் கூட இருந்து பண்ணுறேன் அப்படின்னு. சரி பார்த்துக்குங்க ஜாக்கிரதை, நம்மளுக்கும் லைஃப் இருக்குது அப்படின்னு. அதான்.
இப்போ சில இடத்துல வந்துட்டு சில விஷயங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, இது scam தான் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அப்போ உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? எப்படி அதை நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பீங்களா?
சரி, அந்த மாதிரி நான் ஒன்று ரெண்டு இன்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், இது வேண்டாம் அப்படின்னு. இன்றைக்கி பிடிக்காத ஒரு வார்த்தை என்னென்னா அட்வைஸ் தான். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பையன் வந்து சொல்கிறான், mind your own business, it's none of your business அப்படின்ட்டு. நான் தானே போகிறேன், எனக்கு தானே இழப்பாது, நீ என்ன வந்து, அந்த மாதிரி தான் மென்டாலிட்டி. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம தடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம இவ்வளோ சொல்லி அப்புறம் மனசு மாறிச்சுன்னா அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளோ சொல்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏய் இது பண்ணாத, இது வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
பர்டிகுலரா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இல்ல ஏதாவது ஒரு scam பத்தி சொல்ல முடியுமா? இது scam தான் அப்படின்னு நான் வந்து அன்னைக்கே கணிச்சேன்.
ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ், ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுப்பாங்க. டூ இயர்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி, த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி. பார்க்கும்போதே தெரிஞ்சுது இதெல்லாம் வந்து அவன் ஜஸ்ட் லைக் that போய் ஒரு இப்போ தான் போகிறான், மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி ஐடி கார்டு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை கொடுத்தாச்சு அப்படின்னா கம்பெனியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஹெச்ஆர் கூட. அந்த மாதிரி ஆள் உள்ளே போயிட்டு இருந்தாங்க ஒரு பீரியடில். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த வந்து என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது வேணுமா, ஒன் லேக் கொடுங்க நான் சேர்த்து விட்றேன்னா உங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டெஃபினட்டாக பரவாயில்ல, நமக்கு ஒரு வேலை கிடச்சுன்னா போதும், ஒன் லேக் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒன் இயர் டூ இயர்ஸ்லேயே நம்ம அதை ரிகவர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. உங்கள் ஃபாதரும் அதை தான் திங்க் பண்ணுவார் இல்லையா? சரி பரவாயில்ல, நாலு வருஷம் படிக்க வச்சாங்க, அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர் ஒன் லேக்கும் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கும் போது அதை பற்றி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. நிறைய பேர் இப்படி தான் ஏமாந்தாங்க.
இவ்வளோ நேரம் உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி உங்க எக்ஸ்பீரியன்ஸை எல்லாருக்கும் ஒரு லைஃப் லெசனாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
ரொம்ப நன்றி.